ஹலோ மக்களே, நம்மளோட மகாநதி சீரியலில் வந்து லொக்கேஷனும் புதுசாக இருக்குது. என்ன அப்படின்னு ஒன்றும் தெரியல. தாத்தா வந்து டப்பிங் பேசிக்கிட்டு இருக்காரு. அவரோட ஒரு போஸ்ட் விட்டுருந்தாரு. ஆனால் விஜய், காவேரி இவங்கெல்லாம் வந்துட்டு ஒரு புது இடத்துக்கு போயிருக்காங்க அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. கிராமத்தில் போயிருக்காங்க அப்படின்னு அவங்க ப ப அவங்க பூர்வீகத்து வீடு இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே எது போயிருக்காங்களா என்ன ஏது அப்படின்னு தெரில. ஏதாவது கோயிலுக்கு ஃபங்க்ஷனுக்கு எங்கேயாவது போயிருக்காங்களா அப்படின்னு தெரில. ஆனால் பின்னாடி பார்த்தா வந்து பழைய அதாவது ஊர் மாதிரி இருக்குது, கிராமம் மாதிரி இருக்குது, சூப்பராக இருக்குது. அங்கே போய் இப்போ சென்னையிலேருந்து அங்கே எங்கேயாவது ஒரு இடத்துக்கு போகிறாங்க அப்படின்ற மாதிரி காட்டியிருக்காங்க. வாய்ப்பு இருக்குது அப்படின்னு தான் தோணுது. தாத்தா வந்து கொஞ்ச நாளைக்கு நீங்கள் போயிட்டு நம்ம பூர்வீகத்து ஊருக்கு போயிட்டு வரலாம் அப்படின்ட்டு எல்லோரும் சேர்ந்து கிளம்பி போயிருக்காங்களா என்ன ஏதுன்னு தெரியல. இனி வர போகிற எபிசோடுகளில் அதெல்லாம் தெரிய வரும். ஆனால் புதுசாக ஒரு இடத்த வந்து போஸ்ட் பண்ணியிருக்கார் நம்ம சீனி. அவர் வந்து என்ன ப என்ன பண்ணியிருக்காரு அப்படிங்கிறது ஒன்று இருக்குது. ஆனால் வந்து காப்பகத்துக்கு வந்து விஜய் காவேரி போவாங்களா அப்படிங்கிறது தெரில. காவேரி மட்டும் போகிறதுக்கு தான் சான்ஸ் இருக்குது. பார்க்கலாம் என்ன அப்படின்ட்டு.